ஆ சொல்லுங்க சார்.
வணக்கம்மா, நான் அம்பேத்கர் மக்கள் இயக்க மாநில தலைவர் பேசுறேம்மா, சேலத்துல இருந்து ஜங்ஷன் அண்ணாதுரைன்னு.
ஆ வண ஆ வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்மா. அம்மா தைரியமா இருக்குமா. யாரு நீங்க? தேவேந்திர ராஜாவுடைய அம்மாவாங்களாம்மா?
ஆ சரி சார். ஆமாம் சார்.
அடடா. ஆ. பார்த்தோன்னே எங்களுக்கு எல்லாம் பதறி போச்சுமா. உண்மையாலுமே அந்த போட்டோ டிவியில செய்தி எல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப மனசு எதுவுமே அதுல இருந்து நாங்களே மீண்டு வரல.
ஆ
ஒரு பதினோராம் கிளாஸ் படிக்கிற பையனை வந்து ஒரு நல்லா படிக்கிற பையன், ஒரு கபடி பிளேயரு, அவனை போய் கபடியில ஜெயிச்சான்றதற்காக அதற்காகவே இந்த சம்பவம் நடந்திருக்கேம்மா.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். என் பையன் நல்லா விளாடுவான் சார்.
ஓஹோ.
எந்த ஊருக்குனாலும் மேட்ச் போயிடுவான். பத்து கப்பு வாங்கி வச்சிருக்கான் சார்.
பா ஆ ஆ, ஆ.
பத்து கப்பு டீ ஷர்ட்டு வேத விதமாக மாடல் மாடலாக டீ ஷர்ட் அடிச்சு வச்சிருக்கான் சார்.
அடாடா. ஆ. நல்லா திறமை வாய்ந்த பையன் விளையாட்டுல. ஆ ஆ, நல்லா படிக்கிற பையன், நம்ம ஒழுக்கமான பையன் தான் எல்லாமே சொன்னாங்கம்மா.
ஆமாம் ஆமாம் சார்.
நாங்களும் கேட்டோம், நல்லா அமைதியான பையன், ஒழுக்கமான பையன் நாங்க.
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார். ஆமாம்.
நான் எவ்வளவு சாதி ரீதியா சாதி வெறியோடு தம்பியை எப்படி கொடுமை பண்ணி வெட்டி இருக்கிறாங்க.
ம் நம்ம குறைஞ்ச ஜாதினால தான் துணிஞ்சலா பண்ணிட்டாங்க.
ஓஹோ. ஆ ஆ.
இந்த பிரச்சனைன்னு ஒழியணும் சார். சாதி பிரச்சனைங்கிறதே நம்ம கிட்ட அவங்க வரவே கூடாது. இதே மாதிரி என் என் பையனுக்கு நடந்த மாதிரி இந்த சம்பவம் இனிமே நம்ம ஜாதிக்காரங்களுக்கு எதுக்குமே வரக்கூடாது.
வரக்கூடாதுமா, கண்டிப்பா. ம். கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. உண்மையாலுமே இது வரக்கூடாதும்மா.
எந்த பெண் பெண் பிள்ளைங்களும் பயப்படக்கூடாது, அதே மாதிரி ஆண் பிள்ளைங்களும் பயப்படக்கூடாது சார்.
கண்டிப்பாம்மா,
அதே மாதிரி நல்ல இதுக்கு ஒரு முடிவு எடுங்க சார். அதுதான் எனக்கு வேணும்.
கண்டிப்பாம்மா. உண்மைம்மா, உண்மைம்மா. இது சம்பந்தமா நாங்க கண்டிப்பா முதலுடைய கவனத்துக்கு கொண்டு போறோமா.
ஆமாம் சார்.
சம்பந்தமா அதிகாரிகிட்ட எல்லாம் பேசியிருக்கோம்.
ஆ
கண்டிப்பா இப்ப தேவேந்திர ராஜாக்கு ஏற்பட்ட நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாது.
என் பிள்ளை
தம்பி நல்லபடியா உயிர் பொழைச்சி வரணுன்றதுதான் எங்களுடைய எண்ணம்.
தம்பி
என்ன ஆஹ் நா- நாங்களும் ஹாஸ்பிட்டல் சைட்ல பா பேசி நல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கான ஏற்பாடு பண்றோமா.
ஆ ஆ சரி ஆ சார்.
ரெண்டாவது உங்களுக்கான உரிய நீதி சொல்லுங்கம்மா.
என் பிள்ளை ஆ சரி சார். என் பையன் அழகுக்கு என் பிள்ளைய ஊனமாக்கிட்டானுங்களா சார்?
ரொம்ப கொடுமையா இருக்குங்கம்மா, உண்மைம்மா. பாக்குறதுக்கு அவ்வளவு லட்சமான பையன், அமைதியான பையன்.
அவ்வளவு ஒரு அழகா இருப்பான் சார் என் பையன். என் பையன் அவன் பார்க்க பார்க்க வயசு வரைக்கும் வேதனைப்படுற அளவுக்கு வச்சுட்டாங்களா சார்.
அழுகாதீங்கம்மா, அழுகாதீங்கம்மா. கேக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கம்மா. எத்தனை குழந்தைங்கம்மா உங்களுக்கு?
எனக்கு மூணு பசங்க சார்.
மூணு பசங்க. தம்பி தான் பெரியவன். ஆ?
ஆமா இவன் சார் மூத்தவன். அதுவும் மூணு வருஷம் குழந்தை இல்லாம தவ இருந்து பெத்தேன் சார் நான்.
அடாடாடாடா. ஆ, ஆ, ஆ.
எத்தனை கோயில் குளங்க ஏறிட்டு போய் எத்தனை மாத்திரை மருந்து சாப்பிட்டு என் பையன் பிறந்தான்.
அடடா. ஆ, ஆ.
விரதம் ஐம்பத்தி ஒரு நாள் ஐம்பத்தி ஒரு நாள் விரதம் இருப்பேன் சார் என் பிள்ளைக்காக நான்.
அப்படிங்களாம்மா. அதான் நீண்ட நாள் குழந்தை இல்லாம இருந்தா தம்பி பிறந்திருக்கிறான் தேவேந்திரராஜ்.
ஆமா சார். மூ மூணு வருஷம் இல்லை சார்.
ஆ, ஆ.
மூணு வருஷம் கழிச்சுதான் சார்.
ஓஹோ, மூணு ஆண்டுகள் குழந்தை இல்ல. ஆ, ஆ.
அப்ப அவன் மேல நான் எவ்வளவு உயிரா
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. அதீத பாசம் பற்று இருக்கும் பையன் மேல, த- ப- தம்பி மேல இருந்திருக்கும் உங்களுக்கு கண்டிப்பா.
இருப்பேன்.
அதுவும் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம.
என் பிள்ளைக்கு நேர்ந்த மாதிரி இனிமே எந்த பிள்ளைங்களுக்கும் நம்ம கை குறைஞ்சபட்ட ஜாதிக்கு வரவே கூடாது சார்.
ம்.
அதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுங்க சார்.
கண்டிப்பாம்மா. தலித்து நம்ம சமூக குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பா நடக்கக்கூடாதும்மா.
அதுதான் என்னுடைய கருத்து.
இது போன்ற சம்பவம் வேற யாருக்குமே நடக்கக்கூடாது.
ஆமா சார்.
என்ன?
இதுவும் முதலும் கடைசியா இருக்கணுமா.
நடக்கக்கூடாது சார். அதுக்கு நல்ல தக்க முடிவு எடுங்க சார்.
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாம்மா. அவர் என்னங்கம்மா பண்றாரு?
சரி சார்.
வீட்டுல என்னம்மா வேலைக்கு வேலை போற வேலைக்கு போறாருமா?
சேம் சேம்பர் வேலைக்கு தான் சார் போவோம் நாங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் சார்.
ஓஹோ! நீங்கம்மா? நீங்க?
நாங்க ரெண்டு பேருமே நாங்க ஒன்னா தான் போவோம்.
ரெண்டு பேரும் சேம்பர் வேலைக்கு தான் போறீங்க. ஆ இந்த சேம்பர் அந்த கல்லு மிஷின் கட்டிங்.
ஆமா. மிஷின் மிஷின் க ஆமா ஆமா.
ஆ.
மண்ணு சிமெண்ட் மண்ணு கல் வரும்ல,
ஆமாம்மா. ம்.
அந்த அந்த கல் இருக்கு.
கல் அறுக்கிறதுக்கு போயிட்டு இருக்கிறீங்க. சரிங்கம்மா, சரிங்கம்மா.
ஆமா. ம்.
சரிங்கம்மா, தைரியமா இருங்கம்மா. நாங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டும் நல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கு அதிகாரிகள்ட்ட பேசி அதற்கான நடவடிக்கை எடுக்கிறோம், எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ சரி. ஆமாண்ணா. ஆ சரி. ஆ சரி சார்.
கண்டிப்பா அரசுகிட்டையும் பேசி உங்களுக்கான சட்டப்பூர்வமா என்னென்ன உதவி கிடைக்கணுமோ அது, ரெண்டாவது தம்பி மீண்டு வருவதற்கான என்னென்ன நம்ம ஆயத்த பணி செய்ய முடியுமோ அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்றேங்கம்மா.
சரி
சரிங்களா?
சரி சார். ஆ சரி சார்.
தைரியமா இருங்கம்மா, நாங்கெல்லாம் இருக்கிறோம்.
Thanks.
என்ன ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆ சரி சார். ஆ சரி. ஆ சரி சார்.
இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா அம்பேத்கர் மக்கள் இயக்க நிர்வாகிகள் அங்கங்க வந்து இது சம்பந்தமா வந்து அங்கங்க கலெக்டரை சந்திச்சு, அதிகாரிகளை சந்திச்சு தம்பிக்குரிய ட்ரீட்மெண்ட்டு மற்றும் அவனுக்கான பாதுகாப்பு, உங்களுக்கான நிவாரண உதவி இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன்.
ஆ சரி சார். ம்.
நிர்வாகிகிட்ட சொல்லியிருக்கேன். நானும் இது சம்பந்தமா அரசுடைய கவனத்தை கொண்டு போயிருக்கிறேமா, மீண்டும் கொண்டு போறேன்.
சரி சார். சரி சார்.
பாத்துக்கலாம். நான் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துடைய மாநில தலைவருமா.
சரி. ம்.
ஆஹ் சேலத்தில் இருக்கேன்.
ஆ சரி சார்.
ஜங்ஷன் அண்ணாதுரை என் பேருங்கம்மா.
ஆ சொன்னாங்க சார், சொன்னாங்க.
உங்க பேருங்கம்மா? உங்க பேர் வளர்மதிங்களாம்மா?
இல்லை மாலதி சார்.
ஆ மாலதி, மாலதி, சாரிங்கம்மா, சாரிங்கம்மா, மாலதி.
மா மாலதி.
அவர் பேரு வீட்டுல அவர் பேருங்கம்மா?
தங்க கணேஷ் சார்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. தைரியமா இருங்கம்மா, கவலைப்படாதீங்கம்மா.
ஆ ஆ சரி சார்.
சரிங்களா?
சரி சரி சரி.
ம் சரிங்கம்மா. நம்ம நிர்வாகிகளை தான் அனுப்பிவிட்டு பாக்குறதுக்கு அனுப்பி வச்சிருக்கேன். தைரியமா இருங்க, பாத்துக்கலாம்.
ஆ சரி. இன்னைக்கு பார்க்க முடியாது சார்.
நானும் கூடிய விரைவில் வந்து பாக்குறேங்கம்மா.
கா காய்ச்சல் வந்துட்டு சார். அதனால யாருமே பார்க்க முடியாது சார்.
ஓ, தம்பி இப்ப யாரும் பார்க்க முடியாது.
நானே போக முடியாது சார். ஆமா, நானே போக முடியாது சார்.
சரிங்கம்மா, சரிங்க. வேணாங்கம்மா, உள்ள போய் பார்க்கலாலும் பரவாயில்ல, உங்களை பார்த்து ஆறுதல் சொல்றதே போதுமா.
ம்
நானும் உங்கள்ட்ட போன்ல பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது.
ம்.
ஏன்னா தம்பியுடைய உடல்நலம் தான் முக்கியம்.
சரி சார்.
தம்பி நேர்ல போய் பாக்குறதெல்லாம் விஷயம் கிடையாதுமா.
ஆ ஆ ஆ சரி சார்.
ஏன்னா அவன் நல்லா மீண்டு வரணுன்றதுதான் நம்முடைய எண்ணம்.
ஆ சரி.
அவனை போய் பாக்குறதுனால அவனுக்கு தேவையில்லாத இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது.
ஆ சரி.
அதான் சொன்னாங்க, உள்ள போய் பார்த்தா காய்ச்சல் வேற இருக்கிறதுனால இன்ஃபெக்ஷன் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆ சரி. ஆ ஆ சரி சார்.
அதனால உள்ள போய் பார்க்க வேணா, நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நாங்க சப்போர்ட்டா இருப்போம்.
ம்.
சரிங்களா?
சரி. ஆ சரி சார். ரொம்ப நன்றி சார்.
தம்பிக்கு ஏற்பட்ட நிலைமை இதற்கு மேல நம்ம சமூக தலித் சமூகத்திற்கு யாருக்கும் ஏற்படக்கூடாது.
யார் எந்த பிள்ளைங்களும் நம்மள மாதிரி கஷ்டப்பட்டவங்க, நம்மள மாதிரி குறைஞ்சப்பட்டவங்க ஜாதிக்கு சுத்தமா வரக்கூடாது சார். அதுதான் என்னுடைய கோரிக்கை.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
ம் சரி. என் பிள்ளைய வச்சு இந்த உலகம் திருந்தணும், அவ்வளவுதான்.
தைரியமா இருங்கம்மா. கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
ம் சரி சரி சார்.
இதுக்கு அதற்கான நடவடிக்கை எடுப்போம்மா. கண்டிப்பாங்கம்மா.
ம் சரி சரி சார்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
ரொம்ப ஆ ரொம்ப நன்றி.
தைரியமா இருங்கம்மா.
ஆ ரொம்ப நன்றி சார்.
ம் சரிங்கம்மா. ஓகேங்கம்மா. நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
சரி சார். ஆ.